தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகருக்கு உரிய 108 போற்றி ஆனந்தமாக பாடுவோம். ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, பூமெனும் பொருள் தோறும் பொலிவாய் போற்றி, அகரம் முதலென ஆனாய் போற்றி, அகர உகர ஆதி போற்றி, மகரமாய் நின்ற வானவ போற்றி, பகர் முன்னவனாம் பரனே போற்றி, மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி, கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி, நீர் தீ காற்றாய் நின்றாய் போற்றி, கார்குளிராக கனிந்தாய் போற்றி, பகலவன் நிலவாய் பறந்தாய் போற்றி, நிகர்மீன் கணமாய் நிலைத்தாய் போற்றி, மழை பொழியுமய வல்லிசேய் போற்றி, தழை செவி என் தோள் தலைவா போற்றி, திங்கள் சடையோன் செல்வ போற்றி, எங்களுக்கு அருளும் இறைவா போற்றி. ஆறுமுக செவ்வேள்க்கு அண்ணா போற்றி, சிறுகண் களிற்று திருமுக போற்றி, செம்பொன்மேனி செம்மால் போற்றி, உம்பரு போற்றும் கும்பல் போற்றி, பண்ணியம் ஏந்துகை பண்ணவ போற்றி, எண்ணிய எண்ணி அகிசைப்பாய் போற்றி, அப்பமும் அவலும் கப்புவாய் போற்றி, முப்புரி நூல் மார்பப்பா போற்றி, எள்ளுருண்டை பொறி ஏற்பாய் போற்றி, தெள்ளுரு தவிட்டா தேனே போற்றி, மூவர் மொழியிடம் ஒளிந்தாய் போற்றி, தேவரு கரிய தேவா போற்றி, மாலு கரிய மதகரி போற்றி, பாலென கடல் நீர் பருகினாய் போற்றி, பாரதம் எழுதிய பருவூகர போற்றி, பாரதமச்செடி மதவலி போற்றி, மாங்கனி அரண்பால் வாங்கினோய் போற்றி, ஈங்கினி எம்பால் எழுந்தருள் போற்றி, கரும்பாயிரம் கொள் கள்வா போற்றி, அறம்பொருளேயம் ஐயா போற்றி. திணைப்பால் கடந்த தேவே போற்றி, புனையாய் இடர்கடல் போக்குவாய் போற்றி, பேழை வயிற்று பெம்மான் போற்றி, ஏழைக்கு இரங்கும் எம்மிறை போற்றி, அடியவருள்ளம் அமர்ந்தாய் போற்றி, அடிமலர் எம் தலை அணிவாய் போற்றி, திருநீற்றொளி சேர் செம்மால் போற்றி, இருவேருருவாய் ஈசா போற்றி. உள்ள திருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. நம்பி ஆண்டார்க்கு அருள் நல்லாய் போற்றி. எம்பிரானாக இசைந்தாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகருள் சுரக்கும் பெருமான் போற்றி. தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி. உம்பர்க்கரசே ஒருவ போற்றி. பிள்ளையார் பெயர் கொண்டு உள்ளாய் போற்றி. வள்ளலாய் நலங்கள் வழங்குவாய் போற்றி. மூவா முதல்வா முத்தா போற்றி. ஆவா எங்களுக்கு அருள்வாய் போற்றி. தமிழ் சுவை சார் திருச்செவியாய் போற்றி. அமிழ்தாய் எம் மகத்தானாய் போற்றி. மழவிளக்களிறே மணியே போற்றி. குழவியாய் சிவன் மடி குலவுவோய் போற்றி. பெருச்சாளி ஊரும் பிரானே போற்றி. நரிச்செயலார்பால் நன்னாய் போற்றி. செந்தாமரைதாள் தேவா போற்றி. நந்தாமணியே நாயக போற்றி. இருள் சேரிருவினை எறிவாய் போற்றி. கரிமுக தெந்தாய் காப்போய் போற்றி. ஆங்காரம் முளை அறுப்பாய் போற்றி. பாங்காரின்ப பராபர போற்றி. கற்றவர் விழுங்கும் கனியே போற்றி. மற்றவர் காணா மலையே போற்றி. சொல்லொடு பொருளின் தொடர்பே போற்றி. கல்லும் கரைக்க வல்லோய் போற்றி. தொந்தி வயிற்று தந்தி போற்றி. முந்திய பொருட்கும் முந்தியோய் போற்றி. ஐந்து கையுடைய ஐயா போற்றி. ஐந்தொழிலாற்றும் அமரா போற்றி. அருளாய் அருள்வாய் ஆண்டவ போற்றி. தருவாய் மணமலர் தாராய் போற்றி. கயமுக அசுரனை காய்ந்தாய் போற்றி. மயலரும் இன்ப வாழ்வே போற்றி. ஆனையாய் புழுவாயானாய் போற்றி. பானை வயிற்று பரமே போற்றி. கடம்பொழி யானை கன்றே போற்றி. மடமொழி அறிவின் வளனே போற்றி. பாலொடு தேனும் பருகுவாய் போற்றி. மேலொடு கீழாய் மிளிர்வோய் போற்றி. எய்ப்பில் வைப்பாய் இருந்தோய் போற்றி. மெய்ப்பொருள் வேழ முகத்தாய் போற்றி. நல்லார் கெட்டும் நாதா போற்றி. பொல்லாமணியே புராதன போற்றி. அறிவின் வரம்பே அகன்றாய் போற்றி. குறிகுணங்கடந்த குன்றே போற்றி.
ஏற்றுவான் குணத்து எந்தாய் போற்றி. கட்டறு களிற்று முகத்தாய் போற்றி. மலரில் மணமாய் வளர்ந்தாய் போற்றி. அலர்கதிரொளியில் அமர்வோய் போற்றி. ஓங்காரம் முகத்தொருத்தல் போற்றி. ஏங்காதுயிர்க்கருள் இயற்கை போற்றி. எண்ணும் எழுத்துமாய் இசைந்தாய் போற்றி. பண்ணும் பயனுமாய் பரந்தாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. பொருளே பொருளின் புணர்ப்பே போற்றி. புகர்முக களிற்று புண்ணிய போற்றி. அகலிடம் நிறைய அமர்ந்தாய் போற்றி. செல்வம் அருள் தேவா போற்றி. நல்லன எமக்கருள் நாயக போற்றி. ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி. காக்க எங்களையுன் கழலிணை போற்றி.